இறைவனின் அனுகிரகத்தின் மூலமாக வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வார பலன் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வாரத்திற்கான பதிவாக இந்த எளிய முறையில் நாம் இப்போ பார்க்குறோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவானது வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த பதிவு இருக்குதுங்க. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவோ பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சு வந்திருந்தாலும் இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுதுன்னு அர்த்தங்க. அப்படியே ஒரு மாற்றம். இது நாள் வரை எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எப்படி தீர்க்கதுன்னு தெரியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு வந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதற்கான மாற்று வழியை இறைவன் உங்களுக்கு இப்போ கொடுக்குறாருங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்த மட்டிலும் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கல, எதெல்லாம் எனக்கு இனிமேல் கிடைக்காது, நடக்காது அப்படின்னு நினைத்துட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தாங்க. இந்த நான்கரை மாதங்கள் உங்கள் வாழ்க்கையின் பலமிக்கதாக மாற்றுதுங்க. ஏன்னா நிறைய சங்கடங்கள், கஷ்டங்கள், அந்த ஏழரை சனியில சிக்கி தவிச்சவங்க நீங்கள். ஏழரை சனியில சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா உங்களோட பொறுமையும் உங்களோட நிதானமும் தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களை இது வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கு. அவ்வளோ பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க. வலிகள் சாதாரண பிரச்சனை கிடையாது உங்களுக்கு, அவ்வளோ வலிகள். நிறைய இடத்துல அவமானம், நிறைய இடத்துல ஏமாற்றம், நிறைய பேர் உங்களுக்கு துரோகம் பண்ணுது. ஏன்னா ஒரு அமைதிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. அதனால தான் மற்றவங்க உங்களை எல்லா விதத்திலும் பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஒரு நல்ல அன்புக்கு சொந்தக்காரங்க நீங்கள், நல்ல குணத்திற்கு சொந்தக்காரங்க நீங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களது எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை உயர்வை ஏற்படுத்துங்க. உயர்தரமாக இருக்குங்க வாழ்க்கை உங்களுக்கு, ஒரு தரம் மிக்கதாக இருக்கும். ஏன்னா தறிக்கட்டு ஓடக்கூடியவர்கள் மகர ராசி கிடையாது, தரம் இல்லாதவர்கள் மகர ராசி கிடையாது, நல்ல தரத்திற்கு சொந்தக்காரங்க. அப்படி இருக்கும் பொழுது இறைவன் எண்ணம் போல் வாழ்க்கைன்றதுக்கு அர்த்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. மகர ராசிக்காரர்கள் எத்தனையோ இடத்துல பொறுமையாகவும் இருந்து பொறுமையாக இருந்தே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. ஏன்னா பொறுமையை மட்டும் அவங்க இழக்க மாட்டாங்க. எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியதில் வந்து பெரும்பாலான பங்கு வகிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா மகர ராசி. அந்த குணம், அமைதியாக இருப்பாங்க, எல்லாரையும் அரவணைப்பாங்க. பிரச்சனைன்னு இருந்தால் தெரிஞ்சாலுமே கூட அவங்கள விட்டு விலக மாட்டாங்க. சரி நான் இருக்கிறேன் உனக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உதவி செய்வதில் இவங்களை போல ஒரு உத்தமர்கள் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் உதவும் குணம் படைத்தவர்கள் இவங்க. யாரா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எதிரியாகவே இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிரச்சனை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, என் மனசுக்கு அது சங்கடத்தை கொடுக்குது, இந்தா எப்படியோ நீ நல்லா வாழ், அது போதும் எனக்கு அப்படின்ற ஒரு உயரிய குணத்திற்கு மகர ராசி சொந்தம். இது காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க ராசிநாதன் சனி பகவான். நியாயமா இருக்கார் அவர்.
ஒரு நியாயமாக இருப்பாருங்க. சனி பகவானை பொறுத்த மட்டிலும் எப்பொழுதும் அவர் நியாயத்திற்கும் உரிய கரெக்டாக கடமையை செய்யக்கூடியவரும் அவர் தான். நிதானமாக செயல்படுவார், வேகமே இருக்காது அவர்கிட்ட. எல்லா கிரகமும் ஒரு வருஷம் நாற்பத்தஞ்சு நாள் இல்லை ஒன்றரை வருஷம் அப்படித்தான் அந்த பெயர்ச்சி ஆகும். ஆனால் சனி பகவான் மட்டும்தாங்க ஏழரை வருடங்கள் பெயர்ச்சி ஆகிறது. அவ்வளவு நிதானமாக செல்லக்கூடியவர். அப்போ இவங்களும் அப்படிதான் இருப்பாங்க. ரொம்ப பொறுமையாக, அமைதியாக, நேர்மையாக இப்படிதான் இருப்பாங்க. இருந்தாலும் இதுவே இவங்களுக்கு சில விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமாகவும் அமைஞ்சிடுது. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. எப்படிங்க சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் ஒரு அருமையும் இல்லை, எதுவுமே இல்லைங்க, நானும் ஏதோ சிந்திச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறேன், எனக்கும் ஒரு நாள் மாறிடாதான்ற நம்பிக்கையில் தாங்க இருக்கிறேன்னு பல பேர் சொல்கிறது என் காதில் விழுது. ஆனால் இப்போ அது மாறிடுச்சுங்க. வக்கர பெயர்ச்சியாக உங்கள் ராசிநாதன் இப்போ மாறி வரார். முன்னோக்கி நகர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்பொழுது பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துறார். அதுதான் வக்கர பெயர்ச்சி. சனி வக்கர பெயர்ச்சியாகி ஒரு நான்கு நாட்கள் ஆகுது. இந்த நான்கு நாட்களில் இருந்து நான்கரை மாதங்கள் வரையிலும் உங்கள் வாழ்க்கை புரட்டி போடுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எதெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, எதெல்லாம் கிடைக்காது, எதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சீங்களோ அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த நான்கரை மாதங்கள். முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சி பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. எத்தனையோ இடங்களில் முயற்சி பண்ணி ஏமாற்றமாக இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறவங்க நீங்கள். இப்போ உங்கள் முயற்சி எல்லாம் திருவினையாகுங்க. சனி பகவான் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திட்டு இருக்கார். ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி குரு பகவான் மட்டும்தாங்க நட்பு கிரகமே. அப்போ அந்த வீட்டில் அமரும் பொழுது அவர் எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி தாங்க கொடுப்பார். யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். இது நாள் வரைக்கும் சங்கடங்கள் இருந்தாலும் கடன் இருக்குது, உடல் உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் மகர ராசி பெரும்பாலானோர் சந்திச்சிருப்பாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இயல்பாகவே இருந்திருக்கும். எது சாப்பிட்டாலும் செரிக்கலைங்க, சாப்பாட்டை பார்த்தாலே பிடிக்கலைங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. இதனால் ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நிறைய பேர் போயிருப்பாங்க. அது ஒன்றுமே இல்லாத விஷயம் கூட உங்களுக்கு அது பெருசாக நடந்த மாதிரி இருக்கலாம். இன்னும் ஒரு சிலவங்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வந்தது. நிறைய பேருக்கு இதயத்தில் ஏதோ பாதிப்பு இருக்குமோன்னு பயத்திலேயே இருந்தது. இது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு அர்த்தங்க. உடல் பிரச்சனை தீந்துரும். முதல்ல உடம்புல இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். அவர் அந்த மறுபடியும் அவர் ரொட்டேஷன் திரும்பி போகிறதுக்குள்ள நான்கரை மாதம் முடிந்து அவர் திரும்பி அவர் நேர்பாதையை செல்றதுக்குள்ள நீங்கள் சரியாக செட்டில் ஆயிட்டீங்கன்னா அவர் திரும்பி போனால் கூட அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்படியே இந்த இதுலேயே பயணம் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்துடலாம். அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் முயற்சியை இந்த நான்கரை மாத காலங்கள் சரியாக பண்ணணுங்க. அதுதான் உங்கள் வளர்ச்சி.
ஏன்னா சனி பகவானும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறாங்க மீனராசியில வக்கர பயிற்சியாகி. அவங்க ரெண்டு பேருமே தொழிலுக்கு சொந்தக்காரங்க, தொழில்காரங்கன்னு சொல்லுவாங்க. தொழில்னா சரியா அமையணும்னா, சரியா இருக்கணும்னா ஒன்று சனி பகவான் சரியா இருக்கணும், இல்லைன்னா குரு பகவான் சரியா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சரியா இருந்துட்டா வாழ்க்கை மாறிடும். அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்குது. தொட்டது துலங்கும். வேலையே இல்லைங்க, வேலையை விட்டுட்டு வந்துட்டேங்க, கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேங்க, ஆனால் எனக்கு தகுதி இல்லாத வேலையை செய்கிறேங்க, நிறைய பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சுங்க, ப்ரமோஷனே கிடைக்கலங்க அப்படின்னு புலம்பக்கூடியவர்களுக்கு இப்போ மாற்றம் கிடைக்குங்க. உறுதியாக சொல்கிறேன், இந்த காலகட்டம் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கான ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு உரிய வேலை கிடைக்கும், உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அந்தஸ்தாக வாழறதுக்கான ஆண்டவன் உங்களை அற்புதமாக வச்சுருக்காருங்க. இல்லை நான் சொந்த தொழில் தாங்க பண்ண போகிறேன்றவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். சொந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். ஆனால் நீங்கள் கரெக்டாக எதை செய்ய போகிறீங்க, எவ்வளவு பண்ண போகிறீங்கிறதுல எல்லாத்துலேயும் தெளிவோடு செய்யணும். முயற்சியை தெளிவாக பண்ணுங்க, புரிதலோடு பண்ணுங்க. யார் கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கணும். கரெக்டாக சொல்லணும். இதுதான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ரெடி ஆகிடுங்க. ஏன்னா உங்களை தொல்லை பண்ணுறதுக்கெல்லாம் பல பேர் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் விளக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். இப்போ தொழில் முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிடும். அதே போல் உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகுங்க. எனக்கு வரனே கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் அது எனக்கு பிடித்த மாதிரி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்கு உங்களுக்குரிய வரன் கிடைக்கும். உங்கள் மனசுக்கு ஏற்றா போல நல்ல குடும்பத்திற்கு அனுசரித்து செல்லக்கூடிய வரன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கணவன் மனைவி உறவுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒத்து போகணும், காலத்துக்கும் ஒத்து போகணும். நூறு காலத்து பயிருன்னு சொல்கிறாங்க, அதுதான் அது. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி நாளைக்கு பிரிய போகிறது கிடையாது. வாழ்நாள் முழுக்க இயங்கி சேர்ந்து ஒன்றா போக வேண்டிய ஒரு உறவு. அதனால உங்களுக்கு திருமண யோகம் இப்போ அம்சமாக இருக்குது. உங்களுக்கு பிடித்த வரன் சரியாக முயற்சி பண்ணீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கான வரன் கிடைக்கும். தேடல் கரெக்டாக இருக்கும், அது ஒன்று தான். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்குறோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், கோயில் கோயிலாக போகிறன்றவங்களுக்கு இப்போ உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. எந்த கஷ்டத்தில் நீங்கள் அவ்வளோ அவதிப்பட்டீங்களோ அந்த அவதிகள் எல்லாம் தீர்வதற்கான காலம். குழந்தை யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்களோ அது அத்தனையும் கிடைக்குங்க. உங்களுக்கு நிம்மதி நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு இறைவன் அதுக்கு தான் இப்போ இப்படி திருப்பி விட்டுருக்கார். சனி பகவானை பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துறார். அதே போல புதன் பகவானும் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திட்டு வர்றார். அப்போ உங்களுக்கு வக்கர பயிற்சியாக மாறும் பொழுது கிரகங்கள் அனைத்தும் நன்மையை செஞ்சுட்டு தாங்க போகும்.
தப்பு நடக்காது. இந்த காலகட்டம் தப்பே நடக்காத அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து தொழில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் உரிய அங்கீகாரம்னு ஒன்று கிடைக்காம இருக்கு பார்த்தீங்களா? அதை கிடைக்கிறதுக்கு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களுக்கு சூரியன் பலமிக்கவராக மாறி சப்போர்ட் பண்ணுறாருங்க. உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், சரியான வழிவகை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த இடத்துல போனாலும் உங்கள் வேலைக்கு உரிய பணிகளை உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா யாருமே இது நாள் வரைக்கும் உங்களை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல மனசு ரொம்ப சங்கடப்படும், என்னதான் இருந்தாலும் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் அவங்களே தேடி வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் நல்ல ஒரு செயலாக அமையும். மனதுக்குள்ள ஒரு தைரியமும் தெம்பும் கிடைக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கான பலன்களை கொடுப்பதற்கு சூரிய பகவான், சனி பகவான், குரு பகவான், புது ப புதன் பகவான் இவங்க நாலு பேரும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வழிவகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க. ஏன்னா நிறைய பிரச்சனை பிரச்சனை சந்தித்து சில இடங்களில் உங்களை மீறி கவலையும் கஷ்டமும் அவமானங்களை சந்திக்கும் பொழுது அந்த கோபம் வந் வர ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? அது இப்போ கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இயல்புக்கு மாறா மாறிட்டீங்க நீங்கள் சொல்லப்போனால். ஏன்னா இயல்பாகவே உங்களுக்கு கோபம் அவ்வளோ சீக்கிரம் வராது. இருந்தாலும் இந்த காலகட்டம், குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடந்த பிரச்சனையில் கொஞ்சம் நீங்கள் உக்கிரமாக மாறிட்டீங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் சில இடங்களில் டென்ஷனாகவே இருக்கிறது. அந்த டென்ஷனை இப்போ குறைச்சி தாங்க ஆகணும். ஏன்னா ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குறாங்க, கோபத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு ஒரு எரிச்சலை கொடுக்குறாங்க, டென்ஷனாக வைக்கிறாங்க, கோபத்தை கொடுக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, எனக்கு கோவமே வேண்டாங்க அப்படி நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா உடலும் மனதும் தெளிவாக இருந்தால் வாழ்க்கையின் அடுத்த நகர்வு வந்து உங்களுக்கு சரியான நல்ல நகர்வாக இருக்குங்க. மாற்றம் உரியதாக இருக்குங்க. புரிதல் ரொம்ப வேணுங்க, புரிதல் வேணும், எல்லா இடத்துலையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனையை இப்போ சந்திச்சு வந்திருக்கிறீங்களே, எவ்வளோ சந்திச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சிலவங்க யோசிச்சு பாருன்னா சுய பச்சாதாபத்துக்கு போயிடுறாங்க. நான் அந்த கஷ்டப்பட்டேன், இந்த கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டம் நீங்கள் பட்டீங்கன்னா நினைக்கக்கூடாது. என்னென்ன கஷ்டங்கள் வந்தது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோன்றதை தான் புரிஞ்சுக்க சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, சுய பச்சாதாபத்துக்கு போயிடுறீங்க. நான் அவ்வளோ வலிகளை சுமந்தேன், அவ்வளோ கஷ்டத்தை, அப்படி நான் நான் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தோக்க போறீங்கன்னு அர்த்தம்.
வலிகளை அம்மா அடைஞ்சா என்னங்க, அதுலேருந்து எப்படி வெளியே வந்தீங்க அதை யோசிங்க. அதுதாங்க வாழ்க்கையில் உங்களுக்கு தத்துவமாக மாறும். அடுத்த கட்ட நகர்வு நல்ல நகர்வாக இருக்கும். சுய பச்சாதாபம் யாரையும் வாழ வைக்காதுங்க. அடுத்தவங்க பேரில் கூட பச்சாதாபம் பட்டா படுங்க, படா கட்டியா போங்க. ஆனால் உங்கள் பேரில் என்னைக்கும் உங்களுக்கு வருத்தம் வரவே கூடாது. நான் கஷ்டப்பட்டுட்டேன், நான் அவமானப்பட்டுட்டேன்ற எண்ணங்கள் வரக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அடுத்த நகர்வு உங்களுக்கு நல்ல நகர்வாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் எதெல்லாம் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனாரோ அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். எல்லாமே கிடைச்சிரும். சூரிய பகவானும் உங்களுக்கான மரியாதையை கொடுக்க ஆரம்பிச்சிருவார், சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். குரு பகவானும் உங்கள் வேலை, கல்வி, அதே போல் திருமணம், குழந்தை பாக்கியம், ஒரு சில விஷயங்கள் நடக்கவே நடக்காதுன்றது கூட நடக்க வைக்கிறதுக்கு குரு பகவான் ரெடி ஆயிட்டார். அப்போ எல்லாமே கிடைக்க போகுது. ஏன் பழசை பிடிச்சிட்டு கஷ்டப்படுவானே? சுய பச்சாதாபமே வேணாங்க. நான் கெத்து அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் ந நகர்வை ஏற்படுத்துனீங்கன்னா நிஜமாலுமே நீங்கள் ரொம்ப பெரிய ஆளாக வந்துடுவீங்க. இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு சில விஷயங்களுக்கு மகர ராசிக்காரர்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்போ தான் உங்கள் வாழ்வாதாரம் சரியாக அமையும். ஒரு வாழ்வாதாரம் சரியாக அமையணும், என் வாழ்க்கை சரியான நேர்கோட்டை பார்த்து நான் நல்ல பாதையில் போயிட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்களே கட்டுப்பாடுகளோடு செயல்படுத்தி தான் ஆகணும். மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். புத்தி கூர்மையை வச்சுக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். யாரையும் எவ்வளோ சீக்கிரத்தில் நம்பவே கூடாது. ஏன்னா எத்தனையோ இடத்துல நம்பி அவமானப்பட்டதெல்லாம் போதும். அதே போல் எல்லார் பேர்லேயும் பாவம்னு நினைக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு அதிலேருந்து நீங்கள் வெளியே வந்து தாங்க ஆகணும். யாரை பார்த்தாலும் ஒரு கஷ்டம்னா பாவம், இதை விட கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க, அதை நினச்சிக்கணும். ஏன்னா அந்த கஷ்டம் அவங்கள எப்படியா சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. இறைவன் எல்லாருக்கும் அனுகிரகத்தை ஏற்படுத்தி தாங்க கொடுப்பாரு. ஐயோ பாவன்ட்டா மட்டும் அந்த பிரச்சனை தீந்துட போகிறது கிடையாது. உங்களை நீங்கள் ஏன் வருத்திக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். மகர ராசி அந்த மாதிரியான இயல்பு உடையவர்கள். அவங்களுக்கு வந்து ஒரு மற்றவங்கள மாதிரி வாழ தெரியாது, சுயநலமாக வாழ தெரியாது, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. இதனால தாங்க பெரும்பாலான இடத்துல அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சது காரணம் இதுவும் ஒன்று தான். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துருவாங்க, எதுவுமே தெரியாது, வெள்ளந்தியா வெள்ள மனசோடு இயல்பாக இருப்பாங்க. இதனால இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இப்படி இருக்கிறது தப்பு கிடையாது, நல்லது தான். இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் வராத அளவுக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நல்லது நினைக்கிறவங்க இறைவன் என்றைக்குமே கைவிட மாட்டாருங்க. நல்லது நினைக்கிறவங்கள இறைவன் என்றைக்கா இருந்தாலும் கை தூக்கி மேலே தூக்கி அவரோட உச்சான கொம்பில் உட்கார வைப்பார். அதுக்கு மகர ராசி எப்பொழுதும் தகுதியானவர்கள் நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் எல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு என்னைய நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. அந்த காலம் வரும் பொழுது என்னைய நிச்சயமாக நினைப்பீங்க. இதுதான் இயல்பு. யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு, நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கை இறைவனால் அத்தனை வகையிலும் இன்பமாக இருக்குங்க.
முடிந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ராகு கேது மட்டும் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கோபமோ உஷ்ணமோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதை. ஆனால் சனி பகவான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே அளவிற்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறாரு, நல்ல பார்வையில் இருந்து நல்ல விதமாக உங்களுக்கு செயல்பாடுகள் சரியாக இருக்குது. புதன் பகவானும் இப்போ வக்கர பெயர்ச்சியில் உங்களுக்கு பெரும்பாலானவை நன்மையாகவே நடக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இதை நீங்கள் சரியாக புரிதலோடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த காலகட்டம் அருமை. இந்த நான்கரை மாத காலங்கள் வரக்கூடிய மாத வருஷங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டான காலங்க. பேஸ் மட்டும் இது பேஸாக சரியாக ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. மேலே அது பாட்டு உங்களுக்கு வாழ்க்கை வளர்ச்சி அடைஞ்சிரும். உண்மையாகவும் உறுதியாகவும் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு இந்த வாழ்க்கை அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நான்கரை மாத காலங்கள்.